எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அடகு வைத்த நகையை மீட்க மார்கழி மாத பௌர்ணமியில் மிக மிக சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். தங்க நகை வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம தங்க நகை வாங்க முடியலையேன்னு கவலை கொள்கிறவங்களாம் இருக்கிற நகைகளாவது பாதுகாப்பு பண்ணிக்கணும். அதை எப்படியாவது மீட்டுடணும். நம்ம அடகு வச்சிட்டோம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்கிறது உண்டு, அம்மா நான் வாங்கின நகையை நான் போட்டு பார்த்ததை விடவே அடகு கடையில் இந்த பேங்க் லாக்கர் போட்டு பார்த்தது தான் அதிகம். அதுக்குள்ளே கொண்டு போய் அடகு வச்சிடுறோம். ஏதோ ஒரு தேவை, ஏதாவது ஒரு பணப்பற்றாக்குறை, பணத்துக்கு பஞ்சம், வீட்டில் வறுமை, இப்படிலாம் இருக்கிறதோடு நாங்கள் அந்த நகையை கொண்டு போய் அடமானம் வைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. இதனால் தவறு ஒன்றும் இல்லை. ஒரு எமர்ஜென்சி, ஒரு திடீர்னு உடம்பு சரியில்லை, இல்லை பிள்ளைகளுக்கு படிப்புக்கு பணம் கட்டணும், இல்லை வீடு கட்ட போகிறோம், இல்லை இடம் வாங்க போகிறோம், மண் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம அந்த நகைகளை அடமானம் வைக்கிறதுக்காக தான் நகைகளை வாங்கி வைக்கிறது. நம்ம எந்த நேரமும் போட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை. அது ஒன்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சரடு போட்டுப்போம், கையில் வளையல், தங்க வளையலாக இருந்தால் தங்க வளையல் போட்டுப்போம், கைகளில் மோதிரம் போட்டுப்போம். இவ்வளோ தான் நம்ம நார்மலாக போட்டுருக்கோம். மற்ற நகைகள், பெரிய பெரிய நகைகள் எடுக்கிறது எல்லாமே ஒரு அசட்டு மாதிரி ஆயிடுச்சு. அதுலேயும் இப்போ தங்கம் ஒரு லட்ச ரூபாய் தொட்டதுலேருந்து அது ஒரு பெரிய அசட்டாக ஆயிடுச்சு. இப்போ 3 லட்ச ரூபாய்க்கு 3 பவுன் நம்ம எடுத்து வச்சாலே அப்போல்லாம் நம்ம 1 சென்ட் இடம் வாங்கிடுவோம். இப்போ அந்த 3 லட்ச ரூபாய்க்கு 3 பவுன் எடுத்து வச்சாலே பெரிய அசட்டு மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா? ஐயோ அம்மா, என்னால் 3 லட்சம் கொடுத்து பணம் நகை வாங்க முடியாது, இப்போ நான் அடகு வைச்ச நகையை நான் மீட்கணும் அப்படின்றவங்க என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பாருங்களேன், இன்னைக்கு பௌர்ணமி சாயங்காலம் 6:44க்கு ஸ்டார்ட் ஆகி காலையில் நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. நாளைக்கு சாயங்காலம் 4:45 4:30 வரைக்கும் கூட இருக்குது. இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த விஷயத்தை நீங்கள் மிக மிக அதிசக்தி வாய்ந்த இந்த விஷயம் அது என்னென்னா, ஒரு சின்ன கிண்ணம் பவுல் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுலு. அதில் தண்ணி நல்ல தண்ணி போடிச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீரை விடுங்க. பன்னீரை விட்டுட்டு அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் கொஞ்சம் தூள் பண்ணி போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு அதை கொண்டு போய் நிலா வெளிச்சத்தில் வச்சுருங்க. இந்த நிலாவோடைய அந்த அந்த சக்தியாகப்பட்டது அந்த தண்ணீரில் இறங்கி இருக்கும். இப்போ நீங்கள் வெறும் தண்ணி இல்லாமல் வெறும் இந்த பன்னீரில் கூட இதை நீங்கள் செய்யலாம். இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பன்னீரே கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. அரை கிளாஸ் அளவு பன்னீர் ஊற்றிக்கோங்க. அதில் நான் சொன்ன மாதிரி அந்த மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, நீங்கள் என்னென்ன இருக்குதோ, என்னெல்லாம் வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை, ஏலக்காய், இது எல்லாமே போட்டுக்கோங்கப்பா. போட்டு கொண்டு போய் நிலா வெளிச்சத்தில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த கிண்ணத்தை பூஜை அறையில் வச்சு ஒரு 12 1 மணிக்கு முடிஞ்ச அளவுக்கு ராத்திரி ஃபுல்லும் கூட இருக்கட்டும், மறுநாள் காலைல பறவையெல்லாம் வந்து தட்டிடாத அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம காலையிலே நம்ம பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்துருவோம். அந்த எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு அந்த தண்ணியை வீடு முழுவதும் தெளிங்க. இப்போ நீங்கள் என்ன அதை மனசார நீங்கள் என்ன நினச்சி அதை செய்கிறீங்கன்னா, அவங்க நகை மீட்டு நம்ம வீட்டுக்கு வரணும்னு தான் நம்ம செய்கிறோம். இந்த சந்திரன் அதோடைய ஆதிக்கம் அதிகம் வாங்கின அந்த நீராகப்பட்டது, நீங்கள் அந்த நகை நம்ம வச்சுக்கிற அந்த சீட் இருக்கு இல்லைங்களா, அது மேலே கூட லைட்டாக அந்த தண்ணியை தெளித்து பாருங்கள். நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, நீங்கள் அந்த தங்க நகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி மீட்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பௌர்ணமியில் இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா நான் சொல்கிறது என்னென்னா, அந்த சந்திரனோட முழு ஆதிக்கமும் அந்த தண்ணீரில் இருக்கணும். தண்ணீர் கலந்தாலும் சரி, இல்லை பன்னீர்லேயே நீங்கள் இதை எல்லாமே போட்டு நம்ம வந்து அதை நம்ம ஐஸ்வர்யம் நிறைந்த தண்ணீர்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து வீடு முழுவதும் நீங்கள் தெளிச்சுட்டு உங்கள் மேலேயும் நீங்கள் தெளிச்சுக்கோங்க. இதை செய்யும் பொழுது தங்க நகைகள், அடமானம் வைத்த தங்க நகைகள் நம்ம வீட்டுக்கு எளிதில் வந்து சேரும். பணம் அதற்கேற்ற பணம் வந்து சேரும். நம்மளுக்கு எப்படி சந்திரன் ஆதிக்கம் எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த வழியில் ஜன்னலை திறந்தா சந்திரனோட வெளிச்சம் உள்ளே வருதோ அந்த பக்கத்து ஜன்னலை இன்னைக்கு ஒரு நைட்டு திறந்து வைங்க. உண்மையாக சொல்கிறேங்க, இதெல்லாம் வந்து பணக்காரரின் சூட்சமம். இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.